முதல் அற்புதமான சட்டம், அற்புத சட்டங்களுடைய பட்டியல். கழுதையோடு ஹஜ்ஜின் போது புணர்ந்தால் ஒழு முறியுமா முடியாதா, ஹஜ்ஜு கூடுமா கூடாதா, அது ஒரு ஆய்வு பண்ணியிருக்காங்க. கையை பயன்படுத்தி செஞ்சா ஒழு முறியுமா, ஹஜ்ஜு கூடுமா கூடாதா, அது ஒரு தனி சட்டம். அடுத்த மனைவிய தான் பொண்டாட்டின்னு சொல்லி சொன்னா அது விபச்சாரமாவாதான். அடுத்த பொண்டாட்டியோட விபச்சாரம் பண்ண வேண்டியது. கையங்களமா பிடிச்சிட்டாங்கன்னு வைங்களேன், இவ ஏன் பொண்டாட்டி தான் அப்படின்னு சொல்லிட்டான்னா அவனுக்கு எந்த விதமான தண்டனையும் கொடுக்கப்பட மாட்டாதான். இப்படி பக்காவான சட்டம் வச்சிருக்கீங்க, நல்லா வச்சிருக்கீங்க. ஊமையுடன் உபச்சாரம் பண்ணா தண்டனை கிடையாது. ஒரு ஊமை பொண்ணை தூக்கிட்டு போய் உபச்சாரம் பண்ணிட்டான்னு வைங்களேன், தண்டனை கிடையாது. ஏன்? அவள்கிட்ட ஆதாரம் கேட்டா ப பன்னு தானே சொல்லுவா. அவ எப்படி ஆதாரம் சொல்லுவா? உட்கார்ந்து ஆய்வு பண்ணிருக்காங்க மதுகு பண்ற பேர்ல. வாங்கப்பா வாங்க, எல்லாத்த பத்தியும் பேசுவோம். ஊமையோட உபச்சாரம் பண்ணிட்டா தண்டனை இல்லையா உனக்கு? அப்ப இது வந்து ஏதோ நீ வந்து செய்யறதுக்கு ஐடியா பண்ணிட்டு எழுதி வச்ச மாதிரி தெரியுது. அதுக்காக தான் ஓடி வர்றியா மேடை ஏறி? அதுக்கு தான் விவாதத்துக்கு வராம ஓடுறாங்க. ஏன் விவாதத்துக்கு வராம ஓடுற? விவாதத்துல வந்துட்டா இதெல்லாம் போய் நான் போயிட்டு அப்புறம் செய்யற வேலை செய்ய முடியாதுன்னு பயப்படுறீங்களா? எதுக்கு வாங்க. அடுத்து ஒரு கிறுக்கோட உபச்சாரம் பண்ணிட்டா அவங்களுக்கு தண்டனை கிடையாது. ஏன்? கிறுக்கு எப்படி சாட்சி சொல்லணும்? டேய், செய்யறவன் கிறுக்கு இல்ல, கிறுக்கா இல்லையாடா? அவன் தெளிவா தானடா இருக்கான். செஞ்சதானா கிறுக்கு, உபச்சாரம் பண்ண பொண்ணு தானா கிறுக்கு. உங்களுக்கு என்ன கிறுக்கா? நீ விவரமா தானே இருக்க, நீயா உருப்படியா சட்டம் எழுதலாமா இல்லையா? நீ எப்படி ஏன் இப்படி கேவலப்பட்டு சட்டத்தை எழுதுற? மெண்டலோட உபச்சாரம் பண்ணா தண்டனை இல்லை, சிறுமியோட உபச்சாரம் பண்ணா தண்டனை கிடையாது. இந்த சட்டத்தை எல்லாம் படிச்சான்னா தமிழ்நாடு அமெரிக்காவாமா ஆவாதாங்க. தமிழ்நாட்டில் உள்ளவங்க இந்த சட்டத்தை மார்க் அடிப்படையில, அதுக்கு தான் சொன்னேன், காந்தல் கிளையில இந்த இமாம் இருந்தார்ல, ஆட்டம் போட்டார்ல, அந்த ஆட்டம் போட்ட கிளிப்பிங் எல்லாம் கடைசி வருது, குறிச்சு வச்சுக்கோ. அடுத்து இருக்கு அந்த ஆட்டம் போடுற கிளிப்பிங் இருக்கு. எங்க ஆட்டம் போட்டான்னு கேட்டுக்கூடாது, கையை கையை தூக்கி தூக்கி ஆட்டினாரு, சரியா? அப்போ வந்து இதையெல்லாம் வந்து நீங்கள் விளக்கினீர்களே ஆனால் இந்த மாதிரி சிறுமிய சீரழி இப்படிப்பட்ட கேவலங்களை எல்லாம் ஒருத்தவன் செஞ்சான்னா அதுக்கு ஒருத்தவர் வந்து அதை வந்து சப்பக்கட்டு கட்டி அதுக்கு விளக்கம் சொல்லுவாரா? விவாதத்துக்கு வருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? சும்மா எழுதி கண்துடைப்புக்கு எழுதி கொடுக்குறாங்க. சரியான ஆளா இருந்தா நீ எழுதி தரணும். சுன்னத் ஜமாத் ஐக்கிய பேரவைன்னு ஒரு லெட்டர் பேடு வச்சிருக்கீங்க, இது கள்ள லெட்டர் பேடு, இது கள்ள லெட்டர் பேடு. கள்ள குழந்தை எப்படி அமெரிக்காவுடைய கள்ள குழந்தை அயோக்கிய இஸ்ரேல் மாதிரி இங்க ஒரு கள்ள குழந்தைய பெத்து போட்டு வச்சிருக்க. எனக்கு தெரியும் எல்லாம், நீங்க வந்து ஏமாத்த முடியாது. நீ சரியான ஆளா இருந்தா இப்ப நீ வச்சிருப்பீல சுன்னத் ஜமாத் ஐக்கிய பேரவைன்னு வச்சிருப்பியா இல்லையா? அந்த லெட்டர் பேர்ல எழுதி கொடு பாப்போம். நீ சரியான ஆளா இருந்தா எழுதி கொடு பாப்போம். சுன்னத் ஜமாத் ஐக்கிய பேரவையில இருந்தா 4 தலைப்புல போட்ட இந்த ஷேக் அப்துல்லா ஜமாலியோட சரியான ஆளா இருந்தா நீ எழுதி தரணும். இன்னும் வருது, தொடருது. அதே மாதிரி வந்து.